Panguni Uthiram பிறந்த வரலாறு. தமிழ் மாதங்களில் பனிரெண்டாவது மாதம் பங்குனி. நட்சத்திரங்களில் பனிரெண்டாவது நட்சத்திரம் உத்திரம். இவை இரண்டும் பௌர்ணமி திதியுடன் சேர்ந்து வருகின்ற நன்னாளையே நாம் பங்குனி உத்திர திருநாளாக கொண்டாடி வருகிறோம். சூரபத்மன் என்னும் ஆணவம், சிங்கமுகன் எனும் கண்மம், தாரகாசுரன் என்ற மாயை ஆகிய முக்குணங்களால் ஏற்படக்கூடிய தீமைகளை ஒழிக்கவே ஞானம் எனும் முருகப்பெருமான் தோன்றி அவர்களோடு போரிட்டு வென்றார். தேவர் குலம் காத்து பங்குனி உத்திர நன்னாளில் தெய்வானையை மணமுடித்த கதையை நாம் அறிந்து கொள்வோம்.
Pebbles Tamil.
இந்த பங்குனி மாதத்தில் தான் அசுரர்களின் கொட்டத்தை அடக்க முருகப்பெருமான் தன் தாய் தந்தையரை வணங்கி தனது அசுரவதை பயணத்தை ஆரம்பித்தார். அப்போது வழியில் ஒரு சிறிய மலை முருகனின் படைகளை வழிமறிக்கும் விதமாக பெரிதாக வளர ஆரம்பித்தது. இச்செயலினை கண்டு முருகப்பெருமான் நாரதரிடம் கேட்டார். கிரவஞ்சன் என்ற அசுரன் அகத்தியரின் சாபத்தால் இங்கு வருவோரை துன்புறுத்தி வருகின்றான். அதோடு மட்டுமல்லாமல் தாரகாசுரன் நகரான மாயாபுரியையும் காத்து வருகின்றான் என நாரதர் முருகப்பெருமானிடம் கூறினார். இதனை கேட்டறிந்த முருகப்பெருமான் சினம் கொண்டு தன் தளபதி வீரபாகுவிடம் படையில் பாதியை அழைத்துக் கொண்டு போய் தாரகாசுரனை அழித்துவிட்டு வரும்படி கட்டளையிட்டார். இதை அறிந்த தாரகாசுரன் மலைக்கு உதவி புரிய தானும் பெரும்படையுடன் எதிர்த்து வந்தான். வீரபாகு தலைமையில் முருகப்பெருமானின் படைகள் தாரகாசுரனோடு கடும் போர் புரிந்தனர். இரு பக்கத்திலும் வீரர்கள் இறந்து விழுந்தனர். போர்க்களத்தில் நின்று யுத்தம் செய்த தாரகாசுரன் முருகப்படையின் வீரரான வீரகேசரியை தன் கதாயுதத்தால் மார்பில் அடித்து சாய்த்தான். இதை கண்ட வீரபாகு வெகுண்டெழுந்து தாரகாசுரனை கடுமையாக தாக்கினான். இதனால் கோபம் கொண்ட தாரகாசுரன் திரிசூலத்தால் வீரபாகுவின் மார்பில் குத்தி சாய்த்தான். மயக்கம் கலைந்து எழுந்த வீரபாகு மீண்டும் மூர்க்கத்தனமாக தாக்கினான். எதிர்த்தாக்குதல் நடத்த முடியாமல் தாரகாசுரன் தன் மாய வேலைகள் மூலம் எலியாக மாறி கிரவுஞ்ச மலைக்குள் சென்றான். வீரபாகுவும் அவனைத் தொடர்ந்து மற்ற வீரர்களும் விடாத மலைக்குள் நுழைய மலை தன் வேலையை காட்ட ஆரம்பித்தது. தாரகாசுரனின் அசுரப்படைகள் முருகப்பெருமானின் படைகளை பெரிய அளவில் தாக்கி அழித்தன.
இதை நாரதர் மூலம் அறிந்த முருகப்பெருமான் நேரடியாக போர்க்களத்திற்கு வந்தார். வந்தவரின் வலிமை அறியாத தாரகாசுரன் சிறுவன் என முருகனை கிண்டல் செய்தான். கோபம் கொண்ட முருகப்பெருமான் அவனை கடுமையாக தாக்க ஆரம்பித்தார். தாக்குதலை சமாளிக்க முடியாமல் மீண்டும் எலியாக மாறி மலைக்குள் நுழைந்து மாய வேலைகளை காட்ட ஆரம்பித்தான். இனியும் அவனை விட்டு வைக்க கூடாது என்று திருவுள்ளம் கொண்ட முருகப்பெருமான் தன் அன்னை அருளிய சக்தி வேலை ஏவினார். துள்ளி வந்த வேல் மலையை பல கூறுகளாக்கி உடைத்தெறிந்து மலையில் எலியாக மறைந்திருந்த தாரகாசுரனை கொன்றது. தனது தமையன் தாரகாசுரன் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டதை அறிந்த சூரபத்மன் முருகப்பெருமானோடு போர் புரிய தொடங்கினான். அப்போரில் சூரபத்மன் தொடங்கி மற்ற ஏனைய அசுரர்களையும் முருகப்பெருமான் வதம் புரிந்தார். முருகப்பெருமான் தனது வஜ்ரவேல் துணை கொண்டு அசுரர்களை வதம் புரிந்து தேவர்களை காத்து தேவபுரியை மீட்டருளினார். இதனால் மனம் மகிழ்ந்த தேவர்குலத் தலைவன் தனது மகளான தெய்வானையை திருப்பரங்குன்றத்தில் முப்பது முக்கோடி தேவர்கள் மற்றும் சந்திர சூரியர்களின் சாட்சியோடு மும்மூர்த்திகளின் ஆசியோடு முருகப்பெருமானுக்கு மணம் முடித்து வைத்த நன்னாளே இந்த பங்குனி உத்திர திருநாள். முருகப்பெருமானின் இக்கதைகளை நாம் கந்தபுராணம் மற்றும் காளிதாசரின் குமார சம்பவம் என்ற நூல்களில் இருந்து நாம் அறிய முடிகின்றது. ஓம் சரவணபவ.
Pebbles Tamil.